யாரென்றே தெரியாதவர்களுக்காக மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அவங்க அந்த தொழில் மூலம் பயனடைகிறவர்கள் யாருன்னே தெரியாதவங்க பயனடைவாங்க. ஒரு நெசவாளி ஆடை நெய்கிறார் என்றால் அந்த ஆடையை யார் உடுத்துறா? அந்த நெசவாளிக்கு தெரியுமா நாம் நெய்கிற ஆடையை யார் பயன்படுத்துவார், எந்த நாட்டில் உள்ளவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு அந்த நெசவாளிக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அப்படி யாருன்னே தெரியாதவங்களுக்காக தினமும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் கஷ்டப்பட்டு ஆடைகளை நெய்து அதை விற்பனைக்கு கொண்டு போகிறார் உலகம் முழுவதும். அந்த நெசவாளியின் உழைப்பின் பயனை வந்து இந்த உலகத்தில் உள்ள யார் வேணாலும் அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லாருமே ஒரு ஒரு தொழில் செய்கிறாங்க. அந்த தொழில் மூலமாக அதன் மூலம் கிடைக்கிற பயனை இந்த உலகத்தில் யாரோ அனுபவிக்கிறாங்க. அப்போது மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு சேவை செய்கிறதே ஒரு தியாகமாக மாற்றி 10 மணி நேரம் உழைக்கிறாங்க. பிறருக்காக 10 மணி நேரம் 8 மணி நேரம் உழைக்கிறாங்க தினமும். அதோட பயனை யாரோ அனுபவிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு இது ஒரு தியாகம்தான். தனது வாழ்க்கையை ரொம்ப 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதை தவிர தினசரி வாழ்க்கையில் வேறு எதையும் பண்ண முடியாது. தொழிலை மட்டும்தான் பண்ண முடியும். காலையில் சாப்பிட்டு அந்த தொழிலை செய்யணும். அவங்களுக்குள்ள அவங்கவுங்க செய்கிற தொழிலை செஞ்சுக்கிட்டு ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் செஞ்சுட்டு இரவு அப்புறம் சாயந்தரமாக அல்லது இரவு களைச்சி போய் வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். பிறருக்காக உழைப்பதையே வந்து பிறருக்காக உழைப்பை கொடுத்து தியாகத்தை, ஒரு தியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அது ஒரு தியாகம் தான். அதில் ஒரு தியாகம் இருக்குது. தியாகியாக வாழ்ந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ஆசிரியர் வந்து அவர் தியாகம் செய்கிறார் மாணவர்களுக்காக. யாருன்னே தெரியாது, அவங்க ஒன்றும் பிள்ளைகள் கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது. அந்த மாணவர்கள் யாரோ யார் பெற்ற பிள்ளையோ அவங்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக தினசரி 10 மணி நேரம் உழைக்கிறார். ஒரு மருத்துவர் யாருன்னே தெரியாது, அவங்க உடம்பு சரியில்லைன்னு வராங்க, அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அது சார்ந்த திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காக தினமும் 10 மணி நேரம் செலவழிக்கிறார். அப்போ இவங்கெல்லாம் ஒரு தியாகிகள். ஒரு நாள் பொழுத மற்றவங்களுக்காகவே தியாகம் பண்ணுறாங்க. தினசரி இவங்க வந்து ஒரு குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியல, ஒரு நண்பர்களோடு பேசுவதற்கு நேரம் இல்லை, காதலிப்பதற்கோ விளையாடுவதற்கோ நேரம் இல்லை. அப்படி அந்த அளவுக்கு ஒரு தியாகிகளாக நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டு பிறருக்கு சேவை செய்து கொண்டு இருக்கிறார்கள் தங்கள் தொழில் மூலமாக. அப்படி இருக்கும்போது அந்த தியாக மனப்பான்மைக்கு, அந்த தியாக செயலுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போகுது. அந்த தியாகம் செய்வதற்கு உரிய மரியாதை இல்லாமல் எப்போ போகுது அப்படின்னா, இப்போ ஒரு ஆசிரியர் இருக்கார், மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும். யாருன்னே தெரியாது அந்த பசங்க, யாரோ வந்து பெற்றோர்கள் எங்கள் பிள்ளைகளுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கணும்னு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக அந்த ஆசிரியர்கள் 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படிங்கும்போது, அந்த மாணாக்கர்களிடமிருந்து உரிய மரியாதையை, அந்த தியாகம், அந்த ஆசிரியர்களின் தியாக செயலுக்கு அந்த உரிய மரியாதை மாணவர்கள்ட்ட கிடைக்காத போது அந்த ஆசிரியர்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அதாவது அந்த மாணவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசிரியர்களை வந்து கேலி பண்ணுவாங்க, பட்டப்பெயர் வச்சு கூப்பிடுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ஆசிரியர்கள் வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க. இந்த தியாக செயலுக்கு ஆசிரிய பணி என்பது எல்லா தொழிலும் தியாகம்தான். ஒரு விவசாயி யாரோ அவர் உற்பத்தி பண்ண போகிற உணவு யாரோ ஒருத்தர் சாப்பிட போகிறாங்க, அது தெரியாது அவருக்கு. எந்த நாட்டில் யார் சாப்பிட போகிறாங்கன்னு தெரியாது. அந்த உணவை அவர் கஷ்டப்பட்டு தினமும் 10 மணி நேரம் வேலை பார்த்து உற்பத்தி பண்ணுறாரு. அப்போ அதற்குரிய மரியாதையை அவர் எதிர்பார்ப்பார். அது மாதிரி ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், இந்த அவர் விமர்சிக்கும் போது அவங்க நம்பிக்கை இழந்துருவாங்க. அதாவது உரிய மரியாதை கிடைக்காத போது அதற்குரிய நம்பிக்கை இழந்துருவாங்க. ஒன்று ஊதியம் கிடைக்கணும், நல்லா பணம் கிடைக்கணும், சம்பளம் கிடைக்கணும், செய்கிற வேலைக்கு நல்லா சம்பளம் கிடைக்கணும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி. ஏன்னா அது மற்றவங்களுக்காக அவங்க செய்கிறாங்க. அந்த தொழில் மூலமாக மற்றவர்களுக்கு சேவை செய்கிறார்கள். தினசரி நேரத்தில் தினசரி வாழ்க்கையை பிறருக்காக தியாகம் செய்து குடும்பத்தோடு கூட நேரம் செலவழிக்க முடியாமல் ஒவ்வொருவரும் தங்கள் தொழில் மூலமாக யாரோ தெரியாத மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உரிய மரியாதை கிடைக்கணும். ஒழுங்காக சம்பளம் கொடுக்கறது கிடையாது, அவங்கள ஏமாத்துறது. சேவை தான் அது. எல்லா தொழிலுமே சேவை. அப்படி இருக்கும்போது அந்த தொழிலுக்கு உரிய சம்பளம் கிடைக்குதா? அவங்க உண்ணுகிற உணவுக்கு நல்ல தரமான உணவுகளை தேடி பிடித்து சாப்பிட்றதுக்கு உரிய அந்த பணம் அந்த சம்பளத்தில் இருக்குதா? குறைவான சம்பளத்தை கொடுக்கறது, அவங்கள அவமதிக்கிறது, அவங்களுடைய சேவை மனப்பான்மையை அவமதிக்கிறது. அந்த மாதிரி அவமதித்தால் சேவை செய்வதே வந்து அவங்களுக்கு பிடிக்காது. எதுக்கு இவ்வளோ சேவை செய்யணும் யாருக்கோ? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த தனியார் பள்ளி ஆசிரியர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சம்பளம் பார்த்தீங்கன்னா 6000 7000. அப்படி இருக்கும்போது அது மாதிரி நிறைய தொழில் எல்லாருமே ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு 4000 5000 6000 இப்படி ரொம்ப சொற்ப சம்பளத்தில் உழைப்பை வாங்குறது, சேவையை பெறுவது. அப்படி இருக்கும்போது அந்த சேவைக்கு அவமரியாதை ஏற்படுகிறது. அந்த மாதிரி பல்வேறு வழிகளில். அப்புறம் வந்து இது மாதிரி மதிக்கிறது கிடையாது. மனுஷங்க மனுஷங்களை மதிக்கணும். ஒரு மரியாதை என்பது இந்த மனித வாழ்க்கையில் இருக்க வேண்டும். மரியாதைங்கிறது வாங்க போங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நீ சம்பளத்தை சரியாக கொடுக்கணும். ஒருவர் ஒரு வேலை செய்கிறாரு, அந்த வேலைக்கு ரொம்ப அரிதானது அப்படின்னா அதுக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும். அரிதானதுன்னு மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே அரிதானது தான். எல்லா தொழிலையும் எல்லாருமே செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் தான் செய்ய முடியும். அப்படிங்கும்போது எல்லா தொழிலும் நமக்கு தேவை. அது எல்லா தொழில் மூலமாகவும் நமக்கு அதன் மூலம் பெறப்படுகிற சேவை அனைத்து மக்களுக்கும் தேவைங்கும்போது அந்த தொழிலுக்குரிய மரியாதை சம்பளத்தில் தான் வருது. நல்லா சம்பளம் கொடுக்கணும், அது ஒரு நிறைவாக இருக்கணும். அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு மருத்துவமனை இருக்குன்னா அந்த மருத்துவருக்கு தான் சம்பளம் அதிகமாக இருக்கும், செவிலியருக்கு அதை விட கம்மியாக இருக்கும், அந்த அந்த கடைநிலை ஊழியர் துப்புரவாளருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ துப்புரவு பணிங்கிறது அப்போ வந்து குறைவானதா? அது தேவை இல்லையா? அவங்க துப்புரவு பணி செய்யலைன்னா என்ன ஆகும்? மருத்துவரே இப்போ மருத்துவம் பார்க்க முடியாது. அப்போது அந்த சேவைக்கு அவங்களுக்கு உரிய ஊதியம் கொடுக்கப்படுகிறதா? அதெல்லாம் பார்க்கணும். உரிய ஊதியம் 10,000மோ 5,000மோ கொடுத்து அந்த அவங்க ஒரு அடிப்படையான அந்த அவங்களுடைய தேவையை தரமாக பூர்த்தி செய்திக்க முடியாது அந்த 10,000 ரூபாயிலலாம். அந்த அளவுக்கு அப்போ தான் அவங்களுக்கு அந்த சேவை செய்கிறதுல ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். எதுக்கு இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்? அப்போ தான் வந்து தொழிலில் ஏமாற்ற ஆரம்பிப்பாங்க.
உரிய மரியாதை இல்லைன்னு அர்த்தம். மக்கள் செய்கிற தொழிலுக்கு மக்களிடமிருந்து உரிய மரியாதை இல்லை, ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த சேவை என்பது அவமதிக்கப்படுகிறது. சம்பளத்தை நீங்கள் குறைவாக கொடுக்கும்போது நீங்கள் அவமதிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த சேவை செய்கிற அந்த தொழிலாளர்களை, ஒரு தொழில் செய்கிறவங்கள நீங்கள் அவமதிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் அப்படி அப்போ தொடர்ந்து அவர்கள் தரமாக அந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், உண்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற உணர்வு அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு ஒழுங்காக மரியாதை கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்கிற வேலையில் ஒரு சேவை மனப்பான்மை இல்லாமல் போயிடும். மக்களை வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. செய்கிற தொழிலை வந்து வெறும் பணத்துக்காக அப்படின்ட்டு ஒரு சேவை மனப்பான்மை இல்லாமலே அந்த வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி உரிய மரியாதைங்கிறது வந்து சம்பளம் மட்டும் கிடையாது. சம்பளம் மட்டும் உரிய மரியாதை, பணிவாக அவங்ககிட்ட, ஒரு தொழிலாளர்கள்னால் அவங்ககிட்ட பணிவாக பேசணும், ஒரு மரியாதை கொடுத்து பேசணும். சக தொழிலாளர்கள் ஒருவருக்கொருவர் மரியாதையோடு பழக வேண்டும். அது மாதிரி வந்து அந்த மரியாதையை உணரணும். ஒரு ஆசிரியர்னால் அந்த ஆசிரியரை வந்து மாணவர்கள் மதிக்கணும். சும்மா பட்ட பேர் வச்சு கூப்பிட்றது, கேலி பண்ணுறது, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, ஜாடமாடையா இப்படிலாம் பண்ணும்போது அந்த ஆசிரியர்கள் அவங்களாம் சேவை, அவங்க செய்கிறது ஒரு சேவை தானே. அது மாதிரி ஒரு அரசியல்வாதி போகிறாரு அப்படின்னா மக்கள் அவங்களுக்கு பிடிக்காத மக்கள் என்ன பண்ணுவாங்க, போகிற போக்கில் ஏதாவது திட்டுவாங்க, கத்தி கூப்பாடு போடுவாங்க, ஒழிய அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆட்சியாளர் இதெல்லாம் கேட்கும்போது அவர் அந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவர் அந்த வழியாக போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒழியம்பாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. அப்படிலாம் பண்ணும்போது அவருக்கு எப்படி அந்த சேவை செய்யணுங்கிற அந்த மனப்பான்மை எப்படி வரும்? அதனால் அந்த சேவைக்கு உரிய மரியாதை இந்த மக்களிடம் இருக்கிறதா? இருந்தால்தான் சேவை என்பது ஒவ்வொருவரிடமிருந்தும் பெறப்படும். மக்கள் எல்லாருமே ஒரு தொழிலை செய்கிறாங்க. அந்த தொழில் மூலம் மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு தங்கள் தொழிலை செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய மரியாதை அங்கே இருக்கணும். நல்ல சம்பளம் கிடைக்கணும். அப்புறம் வந்து வாழ்க்கை தரம், அந்த சம்பளத்தின் மூலமாக ஒரு அடிப்படை வாழ்க்கையை தரமாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை பெறணும். அப்புறம் வந்து வாங்க போங்க ஒரு மரியாதையாக பேசுகிறது. அந்த சேவையை ஒரு ஆசிரியர்னால் மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியரை மதிக்கணும், அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போது இந்த சேவை அப்படின்னா வந்து ஏன் ஆசிரியர்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அந்த கல்வி முறை காரணமாக இருக்கும். கல்வி முறையில் தவறு இருக்குது. அதனால தான் ஆசிரியர்களை மாணாக்கர்கள் மதிக்க மாட்டேங்கிறாங்க. தங்கள் எதிர்ப்பை அந்த மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த கல்வி முறை எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை, நீங்கள் அந்நிய மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்கிறீர்கள், கட்டமைப்புகள் தரமாக இல்லை, ஆதலால் தங்களுடைய எதிர்ப்பை அந்த மாதிரி மாணவர்கள் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்படியே மாணாக்கர்கள் மீது பழி போட்டு ஆசிரியர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மாதிரி தப்பிச்சிடக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையோடு இந்த மக்கள் வாழ வேண்டுமென்றால் அதுக்கு என்ன தடையாக இருக்குது, நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது, மற்றவங்ககிட்ட என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் திருத்திக்கிட்டால் தான் இந்த தொழில் மூலம் ஒரு சேவை மனப்பான்மையோடு ஒரு தொழிலை செய்கிற அந்த நிலைக்கு மக்கள் உயர்வார்கள். அந்த மனப்பான்மையை மக்கள் பெறுவார்கள். குறிப்பாக நல்லா சம்பளம் கொடுக்கணும். ரொம்ப சாதாரண வேலைகளெல்லாம் வந்து குறைவாக சம்பளம் கொடுத்து அவங்கள அவமதிக்கிறது. ஏன்னா அந்த வேலையும் எல்லா வேலையுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னா எல்லா வேலைக்கும் ஒரு நல்ல சம்பளம் கொடுத்தாகணும். பெற்றோர்களை பிள்ளைகள் மதிப்பதில்லை. அப்போது அந்த பெற்றோர்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மை இருக்காது. என்னடா இது, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது. நம்ம பிள்ளைகள் பிற்காலத்தில் நம்மளை மதிப்பாங்களா, ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க பெற்றோர்கள், ஏன் பெற்றோர்களை ஏன் பிள்ளைகள் மதிக்க மாட்டேங்கிறாங்க? பிள்ளைகளை பெற்றோர்கள் மதிப்பதில்லை. பிள்ளைகளை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. பிள்ளைகளுக்கு நல்லது செய்வதாக நினைத்து கொண்டு கஷ்டப்படுத்துகிறாங்க. அதனால தான் பெற்றோர்கள் மதிப்பிழந்து போய்விடுகிறார்கள். அப்படின்னா என்ன காரணம்? அந்த கல்வி முறை தவறாக இருந்துச்சுன்னா பெரியவர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, யாருக்குமே மரியாதை கிடைக்காது. இந்த அரசியல்வாதிகளுக்கு கூட ஏன் மரியாதை இல்லை அப்படின்னா, அந்த மரியாதை ஏன் இல்லைன்னா இந்த கல்வி முறை தவறாக இருக்குது. தொழில் செய்கிற முறை அதில் வந்து ஆங்கில ஆதிக்கம்னு, அதனால் தொழிலை செய்ய முடியல. எல்லாருக்கும் தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, இந்த உலகத்தில் இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது, இந்தியாவில் வாழ்வதே கஷ்டமாக இருக்குது. காரணம் ஆங்கில மொழியோட ஆதிக்கம். ஆங்கில மொழி நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ முடியும். நீங்கள் வந்து எளிதாக வாழ முடியும். அப்போ எளிதாக வாழ்வதற்கு நீ கஷ்டப்பட்டு ஆங்கிலத்தை கற்றுக்கணும். உன் தாய்மொழி மட்டும் தெரிஞ்சால் போதாது. அந்த நிலை தான் இந்த மக்களுக்கு எல்லாவற்றின் மீதும் இன்றைக்கி மரியாதை இல்லாமல் போகிறதுக்கு காரணம் தான். மனுஷங்களுக்கு இந்த இந்தியாவில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மரியாதை இல்லை, நல்ல பண்பு இல்லை, ஒரு விசுவாச உணர்ச்சி, நன்றி உணர்ச்சி இல்லை, வெறுப்பும் சலிப்பு இதுதான் அதிகமாகுது, பழி உணர்ச்சி இதுதான் அவங்க வந்து மேலோங்கி நிற்கிது. காரணம் என்னென்னா இந்த கல்வி முறையில் உள்ள கோளாறு, தொழில் செய்கிற முறை, இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கல்விங்கிறது வந்து அந்த அளவுக்கு மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்குமா? ஏன்னா அந்த கல்வியில் வந்து ஆங்கில ஆதிக்கம், அதனால் அந்த பாடத்தை படிக்க முடியல. அப்புறம் தொழில், எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் அங்கேயும் ஆங்கில ஆதிக்கம். ஆங்கிலம் தெரியாமல் இன்றைக்கி ஒரு அளவுக்கு மேலே பெரிய தொழிலெலாம் யாரும் செய்ய முடியாது. அது மாதிரி அப்போ ஆங்கிலம் வந்து ஒரு தொழிலை செய்ய விட மாட்டேங்குது. நிறைய பேரை வந்து தொழிலை செய்ய விட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஆங்கிலம் என்பது. அப்புறம் மனித வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆங்கில ஆதிக்கம். அப்போ வாழவே முடியலை இங்கே. அப்போ வந்து மக்கள் வந்து மக்களுடைய சேவை, மக்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். மக்களுக்கு மக்கள் கொடுக்குற அந்த மரியாதை என்பது இல்லாமல் போய்விடும். அதனால் என்றைக்கு தாய்மொழி மூலமாக கல்வி, தொழில் இதெல்லாம் வருதோ, வாழ்க்கை இங்கே ஃபுல்லாக தாய்மொழி தான் இருக்கணும், வேறு எந்த ஒரு மொழியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மனுஷன் படிக்கிறது ஈஸியாக இருக்கும், தொழில் செய்கிறது ஈஸியாக இருக்கும், புரியும் முதல்ல, அப்புறம் வாழ்கிறதும் ஈஸியாக இருக்கும். அப்போ இங்கே எல்லாருமே எளிதாக வாழும்போது தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, மக்கள் மக்களை மதிப்பார்கள். அப்போ தான் வந்து மக்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மக்களுக்கு தாங்கள் செய்கிற தொழில் மூலமாக இந்த மக்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு மக்கள் ஆசைப்படுவாங்க.